சாதிக்க முடியும் என்ற இதற்கு வந்து நீங்கள் தான் உதாரணம். ஏன்னா இளைஞர்களால் தான் இன்றைக்கு எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும் என்று நீங்கள் அதற்கு உதாரணமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, நீங்கள் இந்த வருகின்ற எலெக்ஷனில் அனைவரும் ஒன்றுபட்டு ஒவ்வொரு வீடாக சென்று, ஒவ்வொரு வீடாக சென்று இந்த கட்சி நமது அதிமுக கட்சி வந்தால் நம் மக்களுக்கு என்ன நல்லது நடக்க வேண்டும் என்று நீங்கள் எடுத்துக் கூற வேண்டும். இதற்கு வந்து அண்ணன் செய்த பல சாதனைகள் உண்டு. இன்றைக்கு ஒசூர் வளர்ச்சியில வந்து சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலத்துல செஞ்ச வேலையை அண்ணன் வந்து 2 வருஷம் ஒண்ணுக்கு டபுளா செஞ்சு எல்லாத்துக்கும் என்னென்ன செய்யணும் சொல்லி உருவாக்கி காட்டியவர் நமது அண்ணா அவர்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் நமது அண்ணா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வருகின்ற எலெக்ஷனில் ஒன்றியம் சொன்னார், கூட்டணியை யாருக்கு கொடுத்தாலும் பாடுபட வேண்டும் என்று சொன்னார். யாருக்கும் இல்லை, நமது அண்ணாவுக்கு தான் சீட்டு கிடைக்கப் போகிறது. அவருக்காக நீங்கள் உறுதுணையாக இருந்து பாடுபட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது உங்கள் சார்பாக வெங்கடேஷ் என்ற பாம்பை அவர்களை ரெண்டு வார்த்தை பேசுவார்கள். ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மைக் பிடிச்சிருக்க எனக்கு பயம் வந்தாங்க. அப்படி ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி அண்ணா கிட்ட பழகி அண்ணா கூட மீட்டிங் கீட்டிங் வரும்போது அண்ணா பேசுறது இங்க கூட்டத்தில் பேசுறது பார்த்தா நானும் மைக் பிடிக்கிறது இப்படி ஆடுவேன் எனக்கு. அந்த மாதிரி ஆளை இந்த மாதிரி பண்ணி விட்டாரு அண்ணா தான். எல்லா கிரெடிட்டும் எங்க மாவட்ட செயலாளர் தான் சாரும். இப்பொழுது நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து வந்திருக்கும் நமது மண்ணின் மைந்தனும் எதிர்காலமும் நமது ஒசூர் வளர்ச்சி நாயகனும் அண்ணா முன்னாள் அமைச்சர் நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அண்ணா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவை வணங்கி அவருடைய பாதையில் 4 ஆண்டு காலம் தமிழக மக்களுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்து தமிழக மக்கள் இதயங்களில் இடம் பிடித்து இன்னைக்கு கழக பொதுச் செயலாளராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் தமிழக வருங்கால 26 முதலமைச்சருமாக இருக்கின்ற நம்ம அண்ணன் எடப்பாடி அவரான வணங்கி சகோதரர் ரவி அவர்களே, மற்ற இந்த நிகழ்ச்சி சகோதரர் ரவி அவர்களே, மற்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய அமைப்பு சாரா ஓட்டுநர் மாவட்ட செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் சென்னகிருஷ்ணன் அவர்களே, ஒன்றிய கழக துணை செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் ரமேஷ் அவர்களே, மற்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி ஒன்றிய கழக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் பாபு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற எம்ஜிஆர் இளைஞரணி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் மஞ்சா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் கே ஏ பாபு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாணவர் அணி நிர்வாகியான மாவட்ட நிர்வாகியான நம்முடைய பாசத்துக்குரிய சகோதரர் உதய் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஹைபிரிட் தலைவர் பாசத்துக்குரிய சகோதரர் கிரண் அவர்களே, மற்றும் இங்கே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த இந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க. எல்லாம் சொல்றாங்க, யூத்ஸ் ஃபியூச்சர் எப்பவுமே வந்து இந்த நாட்டினுடைய ஃபியூச்சர் நீங்க தான். உங்க வீட்டுக்காவது உங்க வீட்டுல கூட உங்க நம்பிதான் இருப்பாங்க, இந்த நாடு உங்க நம்பிதான் இருக்குது. புரியுதா? இந்த நாடு உங்களை நம்பிதான் இருக்குது, உங்க வீடு உங்களை நம்பிதான் இருக்குது, நம்ம ஊரு உங்களை நம்பிதான் இருக்குது. இதெல்லாம் நல்லா ஆகணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம ஊரு நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும்னா உங்க கையில தான் இருக்குது. நீங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் யாருமே வந்து வயசானவங்க கிடையாது. எல்லாம் 20, 25, 18 20 வருஷம், 25 வருஷம் இருக்கிறவங்க தான். அதனால நீங்கள் சோம்பேறியே இருக்கக்கூடாது. நீங்க நம்ம அப்துல் கலாம் சொல்றாங்க, கனவு காண வேண்டும். நீங்க எல்லாம் கனவு காண்ற அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கீங்க. நீங்க எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்க எல்லாம் இப்ப வந்திருக்கிற டைமும் சேர்ந்திருக்கிற கட்சி நல்ல டைம். என்ன 4 மாசத்துல நம்மளுடைய ஆட்சி வரப்போகுது. இந்த தமிழகத்துக்கு ஒரு நல்ல விடியல் கிடைக்க போகுது. அந்த எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் உறுதி. உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது. இங்க வந்திருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் எதிர்காலம் கண்டிப்பாக இருக்கிறது. நீங்க இன்னும் ஒண்ணும் இல்லை, இந்த 3 மாசம் நம்ம கட்சிக்காக உழைக்க வேண்டும்.
யார் சீட் கிடைச்சாலும் இரட்டை இலைக்கு நீங்க உழைக்க வேண்டும். நீங்க செய்யற வேலை ஒண்ணும் இல்ல, உங்க கையில ஆயுதம் இருக்கிறது. என்ன இருக்குது? செல்போன் இருக்குது உங்க கையில. எல்லார் கையில செல்போன் இருக்குதா இல்லையா? செல்போன்ல நீங்க எவ்வளவோ வேலை செய்யலாம். நீங்க இன்னைக்குல இருந்து நம்ம ஏடிஎம்கே அந்த குரூப் வந்து நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். அந்த ஏடிஎம்கே டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்க நம்மளுக்கு இந்த நாட்டுல இந்த மாநிலத்துல என்னென்ன நடக்குதுன்னு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அது நீங்க எல்லாம் நல்ல நல்ல சப்ஜெக்ட் எல்லாம் நீங்க நமக்கு தேவைப்பட்டவங்க எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருந்தா போதும். இன்னைக்கு வந்து செய்வீங்களா? எல்லாருமே அந்த ஒரு குரூப் பண்ணி இன்னைக்குல இருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க எல்லாம் வீடு வீடா போய் செய்யறது ஒரு பக்கம், கையிலேயே ஒரு ஆயுதம் இருக்குது. டெய்லி நீங்க எல்லாம் 10 பேர் 20 பேருக்கு ஷேர் பண்ணி நீங்க அவர்கிட்ட பேசலாம், பழகலாம். நம்ம இந்த கட்சி பத்தி பேசலாம். உனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு ஏதோ இந்த மாநிலத்துல செய்தான்னு சொல்லி வந்தா இந்த திமுக ஆட்சி இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் போதை அடிமையாக்கி இருக்கிறது இந்த திமுக ஆட்சி. உங்களுக்கு நல்லா தெரியும், பல இளைஞர்கள் கெட்டு போயிட்டாங்க. டாஸ்மார்க் 24 மணி நேரம் போயிட்டே இருக்குது. இளைஞர்கள் எல்லாம் கெட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு எங்க பாரு கொலைகள் அதிகமா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காரணம் இந்த போதைப் பொருட்களால்தான். இன்னைக்கு 7-6 கொலைகள் நடந்த ஒரே மாநிலம்னா தமிழகம். அது யாருக்கா இருந்தாங்க மேக்சிமம் இளைஞர்கள் தான் அதுல பங்கேற்று இருக்காங்க. அது காரணம் போதைப் பொருட்கள். அதனால தயவுசெய்து நீங்க எல்லாம் நம்முடைய எதிர்காலம் இருக்கிற இந்த நாட்டுக்கு எதிர்காலம், நம்ம வீட்டுக்கு எதிர்காலம், நம்ம ஊருக்கு எதிர்காலம் இருக்கிற ஒரே ஒரு ஆட்சி கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை உங்களுக்கு எடுத்துரைப்பட்டு கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்க எல்லாம் சொல்றதெல்லாம் பையன். விவசாய கடன் ரத்து செய்யறாங்க, செஞ்சாங்களா? இங்க நல்லா நிறைய எவ்வளவு எவ்வளவு குடும்பம் வந்திருக்குது, விவசாய குடும்பம் எல்லாம் வந்திருக்குது. சூடாப்புறம் பண்ணா அந்த சூடாப்புறம் நிறைய எல்லாம் விவசாயம் செய்யறவங்க அதிகமா இருக்கிறாங்க. கல்வி கடன் ரத்து செய்யறாங்க, படிக்கிற மாணவர்கள் கல்வி கடன் ரத்து செய்யறாங்க, ஏமாத்திட்டாங்க. விவசாயிகளை ஏமாத்திட்டாங்க. கேஸ் சிலிண்டர் மானியமா கொடுக்குறான்னு சொன்னாங்க, தாய்மார்களை ஏமாத்திட்டாங்க. நகை பணம் வச்சிருந்தா 5 பவுன் உள்ள அதெல்லாம் எடுத்து கொடுக்கலாம்னு சொன்னாங்க, அதுவும் ஏமாத்திட்டாங்க. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறான்னு சொன்னாங்க, ஏமாத்திட்டாங்க. விலைவாசி ஏற்றுறது இல்லைன்னாங்க, கரண்ட் பில் எல்லாம் ஏத்தாச்சு, வீட்டு வரி ஏத்தாச்சு, தண்ணி வரி ஏத்தாச்சு, குப்பை வரி போட்டாச்சு. இப்படி சொன்னது சொல்லாதெல்லாம் செஞ்சு நம்ம மேல இந்த இந்தியாவில இதுவரை சுதந்திரம் வரும்போதிலிருந்து இருந்த கடனுக்கு 2 மடங்கு அதிகமா கடன் செஞ்சிருக்கிறாங்க. 5 வருஷத்துல சுதந்திரம் வரும்போதிலிருந்து கடந்த 2021 வரைக்கும் கடன் எவ்வளவு? 4 லட்சம் கோடி. இப்ப எவ்வளவு கடன்னா 9 லட்சம் கோடி. ஒரு ரேஷன் கார்டுக்கு 4 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது. அந்த கடன் இப்ப நாமே கட்டிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு தெரியல. கரண்ட் பில் மூலமா கட்டுற, வரி மூலமா கட்டுற, வீட்டு வரி மூலமா, சொத்து வரி மூலமா கட்டிட்டே இருக்கிறாங்க. நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. நம்மளுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு 10,000 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறாங்க ஏதோ ஒரு வகையில. அந்த மாதிரி ஆட்சி இது. ஏமாத்துகிற ஆட்சி, குடும்ப ஆட்சி, மக்கள் ஆட்சி கிடையாது. அதனால மக்கள் ஆட்சி, ஜனநாயக ஆட்சி, மக்களுக்காக பாடுபடுற ஒரே ஒரு ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே ஒரு முதலமைச்சர் நம்ம எடப்பாடி அவர்கள். 2024 வரும் பொழுது நீங்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டுமோ, நீங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக ஒரு 3 மாசம் நல்லா வேலை செய்யுங்க. நாலாவது மாசம் உங்களுக்கு பாருங்க, எதிர்காலம் எப்படி இருக்குதுன்றது நீங்க பாருங்க. ஓகேவா?